சிவப்புத் தண்ணீர் ராஜ்கோகுல் சிறுகதை. ஜூலை பதினஞ்சு தேதிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் மேட்டூர் டேமை திறந்து விட மாட்டேங்கிறாங்களே. ஆ இனிமேல் எப்போ இவனுங்க தண்ணி விட்டு, எப்போ நாற்று பாவி, எப்போ இளவெடுத்து கொட்டுறது? வயிற்றெரிச்சலை வார்த்தைகளில் பாயவிட்டான் சின்னச்சாமி. என்னண்ணே பண்ணுறது? டேமில் தண்ணி இருந்தால் தானே திறந்து விடுவாங்க. இந்த கர்நாடகா மக்களுக்கு பற்றாக்குறை காலத்தில் இருக்கிற தண்ணியை பகிர்ந்து வாழணுங்கிற புத்தி இல்லையே. அரசியல்வாதிகள் சேர்ந்துக்கிட்டு தண்ணியை மறித்து வச்சுக்கிறாங்க. இந்த வருஷமும் சம்பா விவசாயம் நம்ம வயிற்றுல தான் அடிக்க போகுது. உதடுகளுக்கு இடையில் இருந்த பீடியை விரல்களுக்கு மாற்றிக்கொண்டு பேசினான் பக்கத்து வீட்டு வீரன். சின்னசாமியும் வீரனும் உண்மையிலேயே சிறு விவசாயிகள். தங்களுக்கென்று இருந்த அரை ஏக்கர் நிலத்தையும் எப்போதாவது பருவந்தவறி வாய்க்காலில் ஓடிவரும் தண்ணீரையும் நம்பி அவர்கள் காலத்தை ஓட்டிக்கொண்டிருந்தார்கள். அண்ணே, நாளைக்கு கர்நாடகாவை கண்டித்து கலெக்டர் ஆஃபீஸில் ஆர்ப்பாட்டம் இருக்குண்ணே, கட்டாயம் போகணுண்ணே. அதுக்கு பஸ்ஸு காசு ரெண்டு ரூபா வேணுமே வீரா, நீ வேற. என் சைக்கிள் இருக்குதுண்ணே, டபுள்ஸ் போயிடலாம் என்றான் வீரன். மாமாய், கஞ்சி கூட குடிக்காம காலங்காத்தால அப்படி என்ன பேச்சு? வந்து கஞ்சியை ஊற்றிக்கிட்டு பெரிய பண்ணைக்கிட்ட போய் நாற்றுக்கு சொல்லி வச்சுட்டு வந்துடு. இல்லைன்னா கடைசி நேரத்தில் நாற்று கிடைக்காம தொந்தரவாக போடும். கத்தியவள் செல்லாயி. சின்னசாமிக்கு பதிமூன்று வருடத்துக்கு முன் கழுத்தை நீட்டி இரண்டு ஆணையும் ஒரு பெண்ணையும் பெற்றுவிட்டவள். கணவனுக்கு நிகராக உழைக்கும் கருப்பு மேனியாள். ஆமாம், வாய்க்காலில் கரை பொங்க பொங்க தண்ணி பாயுது. இப்போவே நாற்று வாங்கிட்டு வந்து காய வைக்கி. போ புள்ள, போய் வேறு வேலை இருந்தா பாரு. மாரியாத்தா தாயே, எங்களை இப்படி வச்சிட்டியே. டேமை திறந்து வாய்க்காலில் தண்ணி விடு தாயே. உனக்கு கோழி அடித்து இரத்த காவு கொடுக்குறேன் தாயே. வானத்தை பார்த்து புலம்பி விட்டு முதுகை வளைத்து குடிசைக்குள் செல்லாயி நுழைந்தாள்.
சின்னசாமியின் பெரிய மகன் பெரிய பண்ணையாரின் வீட்டிற்கு எடுபிடி வேலைக்கு போயிருந்தான். சின்னவன் தூளியில் தூங்கிய தங்கச்சி பாப்பாவை கொஞ்சிக் கொண்டிருந்தான். எடே சின்ன பயலே, சீக்கிரம் பல்ல விளக்கிட்டு வந்து கஞ்சியை குடி, தூங்குறவளை எழுப்பி விட்டுடாத. எனக்கு ஒன்றும் கஞ்சி வேணாம், ரோட்டு கடையில் போய் இட்லி வாங்கி கொடுத்தாதான் சாப்பிடுவேன், முரண்டு பிடித்தான் சின்ன பயல். அடி செருப்பால், பச்சை தண்ணிக்கே வழியை காணோம், உனக்கு கஞ்சி கசக்குதாக்கும், பேசாமல் குடிச்சிட்டு பள்ளிக்கூடம் போய் சேரு, கண்டிப்பாய் சொன்னாள் செல்லாயி. நான் இன்னைக்கு பள்ளிக்கூடம் போக மாட்டேன், நோட்டு வாங்காமல் வர வேண்டான்னு டீச்சர் நேற்றே அடித்தாங்க. ஒன்றாயிரம் ரூபா துட்டு கொடு, அப்போ தான் பள்ளிக்கூடம் போவேன். சின்ன பயல் அழுவதற்கு ஆயத்தம் செய்தான். துட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, பள்ளிக்கூடம் போகலைன்னா பேசாமல் கெட, அப்பங்கிட்ட சொல்லி உன்னையும் பெரிய பண்ண வீட்டுக்கு வேலைக்கு அனுப்பிடுறேன் பாரு. நான் ஒன்றும் வேலைக்கெல்லாம் போக மாட்டேன், படிக்க தான் போவேன். அழுது கொண்டே தரையில் புரண்டு கை காலை உதைத்து கொள்ள ஆரம்பித்து விட்டான் சின்ன பயல். போக்கிரி பயலே, சண்டித்தனமாக பண்ணுற, நாலு சாத்து சாத்துனா தான் சரிப்படுவ. மகனின் முதுகிலும் கன்னத்திலும் மாறி மாறி சுல்லென்று அறைய ஆரம்பித்தாள் செல்லாயி. அடியின் வலி தாங்காமல் தப்பித்து ஓடியவன் பக்கத்தில் இருந்த வீரனின் குடிசைக்குள் ஓடி தஞ்சம் புகுந்து கொண்டான். வீரனுக்கு திருமணமாகி ஒரு வருடம்தான் ஆகிறது. அவன் மனைவி செண்பகம் ஆறு மாதம் கர்ப்பமாக இருந்தாள். துணையாயிருந்த வீரனின் அம்மாவும் இறந்து போனதிலிருந்து கருவுற்றிருந்த செண்பகத்தை செல்லாயிதான் கண்ணும் கருத்துமாக கவனித்து கொண்டாள். மகனை துரத்தி கொண்டு ஓடிய செல்லாயியை மறித்து கொண்டாள் செண்பகம். சும்மா இருக்கா, பச்சை பிள்ளைய போட்டு இப்படி அடிக்கிறியே, நீ விலகு செண்பகம், அவன் சரிப்பட மாட்டான். வலியால் துடித்து அழுதவனை ஆதரவாக அணைத்தபடியே வெளியே வந்தாள் செண்பகம். எடே எடே, ஏண்டா கண்ணா அழுவுற? இங்கே என்கிட்ட வாடா, என்னன்னு சொல்லு.
வாஞ்சையுடன் கேட்டான் வீரன். நோட்டு வாங்க ஒன்றரை ரூபாய் காசு வேணும், இல்லைன்னா டீச்சர் அடிப்பாங்க, நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன். அப்பனை நிமிர்ந்து பார்த்து மிரண்டவாறே அழுகையை நிறுத்தாமல் சொன்னான் சின்னப்பயல். அவ்வளோதானே, இந்தப்படி. தன் மடியில் சுருட்டி செருகியிருந்த நாலு முழ வேட்டியின் முனையை அவசரமாக பிரித்தான் வீரன். அதில் பீடியோடு பீடியாக சுருண்டு அழுக்கேறியிருந்த இரண்டு ரூபாய் தாளை எடுத்து நீட்டினான். இந்த அப்படி ரோட்டு கடையில் போய் எட்டணாவுக்கு இட்லி தின்னுட்டு அப்படியே நோட்டு வாங்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு ஓடு. வேண்டாம் வீரா, கொடுக்காத. சின்னசாமி தடுக்க பார்த்தான். நீங்கள் சும்மா இருங்கண்ணே என்றான் வீரன். வீரன் நீட்டிய ரூபாயை தயங்கியவாறே வாங்கி கொண்டு ஒழுகிய கண்ணையும் மூக்கையும் ஒரு கையால் துடைத்தவாறே பள்ளிக்கு புறப்பட்டான் சின்னப்பயல். இப்போ ஏன் வீரா அவனுக்கு காசு கொடுத்தேன்? ஏற்கனவே உனக்கு கள்ளு துட்டு ரெண்டு ரூபா நான் தரணும் என்றான் சின்னசாமி. இருக்கட்டுண்ணே, கையில் காசு வந்தால் கொடுத்துட போகிறீங்க. அப்படியே திருப்பி கொடுக்கலன்னா தான் என்ன குடிமுழுகி போயிடும். மனுஷருக்கு மனுஷர் இந்த உதவி கூட செய்யலைன்னா அப்புறம் எதுக்கு தான் வாழ்கிறோம்? உணர்ச்சி வசப்பட்டு பேசினான் வீரன். சின்னசாமியின் கண்கள் கலங்கின. அடுத்த நாள் கலெக்டர் ஆஃபீஸ் மறியலுக்கு இருவரும் போய் வந்தார்கள். வீரன்தான் சைக்கிளை டபுள்ஸ் மிதித்தான். டீ செலவையும் அவனே பார்த்து கொண்டான். ஞாயிற்றுக்கிழமை செய்தித்தாள்களில் கொட்டை எழுத்துக்களில் தலைப்புச் செய்தி வந்தது. நாளை மேட்டூர் அணை திறக்கப்படுகிறது. செய்தி சின்னச்சாமியின் செவிகளில் தேனாய் பாய்ந்தது. அதே சமயம் வீரன் தன் மனைவியிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். சீக்கிரம் கஞ்சியை ஊத்துமா செண்பகம், ஏர்மாட்டுக்கு சொல்லி வச்சுட்டு பெரிய பெண்ணியிடம் போய் பத்து கட்டு நாற்றுக்கு அச்சாரம் கொடுத்துட்டு வந்துடுறேன். சின்னசாமி அண்ணனையும் அழைச்சிட்டு போகணும். பாவம் அவர் மூணு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. செல்லாயி அக்காவும் ரொம்ப நல்லவங்க, என் மேலே எங்கள் அம்மா மாதிரி பாசம் காட்டுறாங்க என்றாள் செண்பகம். நான்காம் நாள் எல்லா தெய்வங்களையும் வேண்டி ஏங்கி ஏங்கி எதிர்பார்த்திருந்த தண்ணீர் ஒரு வழியாக வந்துவிட்டது. முன்காலம் போல தண்ணீர் கரை புரண்டு ஓடாவிட்டாலும் வறண்டு போயிருந்த வாய்க்கால் குளிரும் வண்ணம் பாதி வாய்க்கால் தண்ணீராவது வந்ததே என்று எல்லோருக்கும் பேரானந்தம். நடவு வேலைகளை எல்லோரும் சுறுசுறுப்பாக துவங்கிவிட்டார்கள். அன்றிரவு வயற்காட்டில் சின்னச்சாமிக்கும் வீரனுக்கும் வாய் வார்த்தை முற்றிக்கொண்டிருந்தது. வாய்க்காலை இப்படி முழுசாக அடைச்சிக்கிட்டா என் நிலத்துக்கு எப்படிண்ணே தண்ணி பாயறது? பாதி அடைச்சி பாதி விட்டால் தானே என் நிலத்துக்கும் பாயும்? வீரன் கோபமாக கேட்டான். உன் நிலம் பள்ளக்காட்டில் இருக்குப்பா. திறந்து விட்டால் எல்லா தண்ணியும் உனக்கே ஓடி போயிடும். என் வயலுக்கு பாயவே பாயாது. எல்லாம் பாயும். வாய்க்காலை கொஞ்சமாவது திறந்து விடுண்ணே. முடியாதுப்பா. என் வரப்பு ரொம்பினதுக்கு அப்புறம்தான் உனக்கு தண்ணி விடுவேன். உன்னால் முடிஞ்சதை செஞ்சுக்கோ, சின்னச்சாமி விரைப்பாக சொன்னான். அனாவசியமாக வம்பு பண்ணாதானே. தண்ணி கொஞ்சமாக வர்ற காலத்தில் சமமாக பகிர்ந்துக்கிறதானே நியாயம். சொல்கிறத கேளுண்ணே. திறந்து விட மாட்டேன் நான் சொல்கிறேன். என் வயலை ரொப்பிக்கிட்டு விட்டுறேன்ப்பா. கர்நாடகாக்காரன் போலவே பேசாதண்ணே என்றான் வீரன். இதை கேட்டதும் சின்னச்சாமியின் கோபம் எகிரியது. அவர்களது வாய்ச்சண்டை எல்லையை தாண்டிவிட்டது. இருவருக்குமே அவசரம். தண்ணீர் கிடைக்காமல் போய்விட்டால் என்ன செய்வதென்று ஆதங்கம். நீ திறக்கலைன்னா எனக்கு திறக்க தெரியாததா என்றவாறே வீரன் மண்வெட்டியால் சின்னசாமி போட்டிருந்த கரையை வெட்ட, அவன் தடுக்க, இவன் திமிர, பாழாய்ப்போன அந்த நொடியில் எதிர்பாரா விபத்து போல அது நடந்துவிட்டது. நடந்த தள்ளுமுள்ளுவில் தடுமாறிய சின்னச்சாமி வரப்பில் மல்லாக்க விழ, ஓங்கிய கைகளிலிருந்த வீரனின் மண்வெட்டி சின்னச்சாமியின் கழுத்தில் இறங்கியது. வீரன் செய்வதறியாது திகைத்து நிற்க நிமிடத்தில் எல்லாம் முடிந்து போனது. இரத்த வெள்ளத்தில் சரிந்து கிடந்த சின்னச்சாமியின் உயிரற்ற உடலின் மீது விழுந்து அழுது புரண்டாள் செல்லாயி. ஐயோ ஆண்டவனே, இந்த மேட்டூர் டேமை ஏன் தான் திறந்தானுங்களோ? வாய்க்காலில் தண்ணி வராமல் இருந்திருந்தா கூட என் ராசா செத்திருக்க மாட்டாரே. ஐயோ மாரியாத்தா, வாய்க்காலில் தண்ணி விட்டால் ரத்த காவு கொடுக்குறேன்னு நேர்ந்துக்கிட்டேனே. இப்படி என் ராசாவோட ரத்தத்தையே காவு வாங்கிட்டியே, என் தாலியை பிடுங்கிட்டியே, இதுக்கு தண்ணியே வராமல் இருந்திருக்கலாமே.
அவளது கதறல் ஊர் முழுவதும் எதிரொலித்தது. என்ன மாமா இப்படி பண்ணிவிட்ட? அழுதபடியே வீரனை பிடித்து உலுக்கினாள் செண்பகம். அவன் பித்து பிடித்தவன் போல அரற்றினான். வாய்க்காலில் சிவப்புத் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது.